இன்றைக்கி நம்ம டேபிள் ரோஸ் வந்து அவ்வளோ அழகாக பூத்துருக்காங்கங்க. நம்ம வெயில் சீசன் ஆரம்பிச்சிருச்சு. நம்மளுடைய டேபிள் ரோஸ் ஒவ்வொன்றும் எவ்வளோ சூப்பர் சூப்பராக பூத்துருக்காங்க பாருங்க. பார்த்தீங்களா? சில இது ரெண்டும் வேறு வேறு கலர். நல்லா எவ்வளோ பெரிய பூ. ஆனால் ஃபஸ்ட்டு ப்ளூம் ஆகும்போது நல்லா பெரிய பூவாக தாங்க பூக்குறாங்க. அப்புறம் போக போக தான் அந்த சத்து குறைஞ்சி சின்ன பூவாயிடுறாங்க. இதை பாருங்க, சூப்பராக ஒவ்வொன்றும் அழகு கலர்ஸ். இதெல்லாம் வந்து காலையில் பூ வரமாட்டேங்குதுங்க, ஒரு மதியானத்துக்கு மேலே தான் அழகாக பூக்குறாங்க. இதை பார்த்தீங்களா, ஒரு சூப்பரான ப்ளூ, அழகாக இருக்குல்ல? பாருங்க நம்மளுடைய செவ்வந்தி, செவ்வந்தி சூப்பராக பூத்துருக்குறாங்க. இது ஒரு கலர், இது ஒரு கலர், ரெண்டு கலரும் அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. நம்மளுடைய மஞ்சள் இந்த பாருங்க, இதுவும் செவ்வந்தி தான், இதுவும் சூப்பராக பூத்துருக்காங்க. பாருங்க நம்ம டேபிள் ரோஸ் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலருங்க. டியாரா நம்ம எல்லாமே மிக்சிங்காக தான் வச்சுருக்குறோம். டியாரா தனியாக, மோஸ் ரோஸ் தனியாக, ஜம்போ தனியாக, அந்த மாதிரிலாம் இல்லைங்க. எல்லாத்துக்கும் ஒரே தான். சிண்ட்ரலா பார்த்தீங்களா, ஒரு சூப்பர் கலர் சிண்ட்ரலா. ஒவ்வொன்றும் சூப்பர் சூப்பராக பூத்துருக்காங்க. நம்மளுடைய ரெயின் லில்லி, ரெயின் லில்லியும் அழகாக பூத்துருக்காங்க பாருங்க. எத்தனை மொட்டு பார்த்தீங்களா நம்மளுடைய ரெயின் லில்லியில். பிங்க் காட்டன் ஒரு சூப்பராக ப்ளூம் கொடுக்குறவங்க, நல்லா ஒரு அழகான ஒரு பிங்க் காட்டன் சூப்பராக பூத்துருக்காங்க பாருங்க. எல்லாமே நம்ம டேபிள் ரோசஸ் தான். சிண்ட்ரல்லா இந்த பார்த்தீங்களா, ஒரு எல்லோ சூப்பராக அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து ரெட்ஜுவல், ரெட்ஜுவல் சூப்பராக அழகாக பூத்துருந்தாங்க. இது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டிங்க. இப்போதான் ஒவ்வொன்றும் அழகாக பூக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்மளுடைய ரெட் கலர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த டார்க் ரெட் சூப்பராக அழகாக பூத்துருக்குறாங்க. நம்மளுடைய மார்னிங் க்ளோரி பாருங்களேன், அடிக்கிற வெயிலுக்கு சுருங்கி போயாச்சு. செம்மையாக இருக்காங்க பார்த்தீங்களா. மார்னிங் க்ளோரி அழகாக சீடும் வச்சுருக்காங்க. பாருங்க, இதெல்லாம் சீடு தான். இதெல்லாம் எடுத்து நம்ம வேறு இதில் நம்ம நட்டி வச்சுட்ருக்கோம். நம்ம சீடு எல்லாமே மார்னிங் க்ளோரி அடுத்த செடி ரெடி ஆகிட்டே இருக்குது. இங்கே பாருங்க, அடுத்து நம்ம சீட் போட்டு வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா மார்னிங் க்ளோரி நான் எப்பவுமே சொல்வேன், அது ஒரு 2 மாதம் 3 மாதம் தான். ஃபுல் ப்ளூ முடிஞ்சோடனே அந்த செடி காஞ்சிரும். ஸோ வர சீடை எடுத்து நம்ம அடுத்து நம்மளாக தான் உருவாக்கிக்கணும். இங்கே பாருங்க, அடுத்து சீடு போட ஆரம்பிச்சாச்சு. போட்டு அடுத்ததும் வளர ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுடைய அடினியம் பாருங்க, நம்மளுடைய சீட் சூப்பராக வளர்ந்துட்டு வராங்க.
பார்த்தா அப்படியே ரோஸ் மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் அது ரோஸ் இல்லைங்க, நம்மளுடைய அடினியம் தாங்க. கிராஃப்டட் பிளான்ட். ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான வேரியண்டட் கிராஃப்டட் பிளான்ட் தான். அந்த பூவை பார்த்தீங்கன்னா அழகாக நம்மளுடைய நாட்டு ரோஸ் மாதிரியே இருக்குது. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அழகு கலர், நம்மளுடைய வெள்ளை கலர். இதுவும் நம்ம சீட் போட்டு வளர்த்தது. இது கிராஃப்டட் கிடையாது, நம்ம சீட் போட்டு வளர்த்தது. ஒரு சூப்பரான ப்ளூம். இது நம்மளுடைய சீட் க்ரோன். நல்லா ஒரு வெயிலில் இந்த பாருங்க, எல்லாமே பஞ்ச் பஞ்சாக அழகாக மொட்டு வச்சுருக்காங்க பாருங்க. சூப்பராக மொட்டு வச்சுருக்காங்க. இது நம்மளுடைய சீட் க்ரோன் தாங்க. நான் மிஸ் இந்தியா ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கேன். நம்மளுடைய மிஸ் இந்தியா எப்போ நம்மளுக்கு ப்ளூம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நோவா டான்சானியா அழகாக மொட்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? ஆனால் மொட்டு வைக்கிறாங்க, ஆனால் உதிர்ந்துடுறாங்க. என்னன்னு தெரியல, பார்ப்போம். இந்த தடவையாவது அழகாக பூ கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. மொட்டு ஆனால் சூப்பராக வைக்கிறாங்க. மொட்டு மொட்டு பிச்சுக்கிட்டு வந்துடுது. நம்மளுடைய சுவாசிக்காம், சுவாசிக்காம் செம்ம கலெக்ஷனுங்க சுவாசிக்காம். இங்க பாருங்க, நம்மளுடைய அடுத்த அடினியம் எல்லாமே மொட்டு வைக்க சூப்பராக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது ஒரு சூப்பரான ஒரு பிங்க்கு, ஒரு எல்லோ. எவ்வளோ அழகாக இருக்காங்க பார்த்தீங்களா எல்லோ. ஆக்சுவலாக வந்து இதை வந்து நம்ம கட் பண்ணிடணுங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது கிராஃப்ட் கீழே இருக்க போர்ஷன் இது. அந்த இடத்த நம்ம கட் பண்ணி விட்டால் தான் கிராஃப்ட் போர்ஷன் நம்மளுக்கு அழகாக இருப்பாங்க. இது கீழே இருக்க நம்ம நார்மல் ரோஸு பிங்க் இது. அந்த இது நம்ம இப்போ கட் பண்ணிவிடுவோம். நம்மளுடைய பிங்க் காட்டன் அழகாக மட்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? சூப்பராக அழகாக மொட்டு வச்சுருக்காங்க. டியாரா, நமக்கு டியாரா எல்லாமே பாருங்க சூப்பர் கலர் பார்த்தீங்களா? அழகாக ஒரு ஃபங்க்ஷன்லேருந்து நம்ம சும்மா ஒரு கட்டிங் தாங்க எடுத்து வச்சோம். எடுத்து வச்சு ஒரு 10 மாதம் தான் ஆயிருக்கு. சூப்பராக அழகாக ப்ளூம் கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக நேற்று இன்னொரு கட்டிங்ஸ் கொண்டு வந்திருக்கிறேன், அதையும் நம்ம இது பண்ணணும். ஒரு நல்ல ஒரு பீட்ரூட் ரெட், சூப்பரான ஒரு பீட்ரூட் ரெட்டு அழகாக பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க அந்த ஃபுல் ப்ளூம் முடிச்சோன்னே நம்ம இந்த இடத்துலலாம் கட் பண்ணி ப்ரூம் பண்ணி விட்டால் தாங்க அடுத்தடுத்து வளர ஆரம்பிக்கும். பாருங்க, அடுத்து ஒரு சூப்பரான மொட்டு. நம்மளுடைய அடினியம் எல்லாமே வந்து அழகாக மொட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்தீங்களா? சூப்பராக அழகாக மொட்டு வச்சுட்டே தான் இருக்கிறாங்க. இப்போ சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்மளுடைய கோழிங்களும் பயங்கர சத்தம் கொடுத்துட்டே இருக்கிறாங்க, நீங்கள் எங்களை வீடியோ எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்ட்டு. இந்த போர்ஷன் வந்து நம்ம அழகாக அந்த இடத்துல கட் பண்ணி விட்டுறணும். கட் பண்ணி விட்டால் தான் வந்து நம்மளுடைய கிராஃப்டட் நம்மளுக்கு அழகாக இருப்பாங்க. இதை பார்த்தீங்களா? இந்த கட் பண்ணி வைக்கிறதெல்லாம் வந்து அதை கூட நாங்கள் நட்டி வச்சுருவோங்க. அது கூட அழகாக துளிர் வராங்க பார்த்தீங்களா? அந்த நம்ம கட் பண்ணுறோம் இல்லையா, இந்த ப்ரூம் பண்ணி விடுறது, அந்த கட்டிங்ஸை கூட நம்ம அடிநேம் வந்து நம்ம நட்டி வச்சோன்னா அழகாக துளிர் வைக்க ஆரம்பிச்சிருவாங்க.
இது எல்லாமே நம்மளுடைய ரெயின் லில்லிஸ் தாங்க. அவ்வளவும் நம்மளுடைய ரெயின் லில்லி கலெக்ஷன்ஸ் தான். இது எல்லாமே ஒரு மழை அடித்தா தான் நம்மளுக்கு பூ வரும். மழை வராத வரைக்கும் இவங்க அழகாக வளர்ந்துட்டே வருவாங்க. சூப்பராக. இது வந்து மல்டி கலர்ஸ் ரோசி அடினியம் தான். இது எல்லாமே மல்டி கலர்ஸ். இது எல்லாமே ப்ளூம் ஆகும்போது தான் இதெல்லாம் என்னென்ன கலர்ஸ் நம்மளுக்கு தெரியும். நல்லா அழகாக வளர்ந்துட்டு வராங்க, சூப்பராக வளர்ந்துட்டு வராங்க. இது எல்லாமே நம்மளுக்கு ப்ளூம் பூ பூக்க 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 தான் அதெல்லாம் என்ன கலர்ஸ்ன்னு, மல்டி பெட்டல்ஸ் ஆனால் என்ன கலர்ஸ்ன்றது அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இதை பார்த்தீங்களா, அழகாக மொட்டு வைக்கிறாங்க பாருங்க நம்மளுடைய அடினியம். நம்மளுடைய டிஹெச்ஏ ஒரு சூப்பரான வெரைட்டி டிஹெச்ஏ. நம்மளுடைய செம்ம கலெக்ஷன்ஸுங்க இது எல்லாமே. ஆக்சுவலாக நம்ம வந்து டேபிள் ரோசஸ்க்காக தான் இன்றைக்கி ஒரு லைவ் வந்தோம். டேபிள் ரோசஸ் ஒவ்வொன்றும் அழகாக பூக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எல்லாமே இந்த வெயில் காலம் தான் அவங்களுக்கெல்லாம் சீசன். அந்த சீசனுக்கு தான் இதை பார்த்தீங்களா அழகாக ஒவ்வொரு கலரும் சூப்பர் சூப்பராக ப்ளூம் ஆயிருக்காங்க பாருங்க. இதை பார்த்தீங்களா, இது எல்லாமே நம்ம தனித்தனி பாட்டு ஒன்று ஒன்று பூக்க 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 தனித்தனியாக நம்ம க்ரோ பேக்ஸில் நம்ம வச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இது பாருங்க அழகாக பூக்குறாங்க பார்த்தீங்களா, செம்ம கலெக்ஷன்ஸுங்க இதெல்லாமே. இது எல்லாமே வந்து நம்ம மழை காலத்தில் வந்து செடியெல்லாம் ரொம்ப அழுக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ என்ன பண்ணோம், நம்ம எல்லாத்தையும் ஒரே க்ரோ பேக்லாம் எடுத்து ஒரு ஷேடோவில் கொண்டு போய் வச்சாச்சு. இப்போ கொஞ்சம் வெயில் வர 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 பூக்க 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 நம்ம ஒவ்வொரு கலர்ஸும் ஒவ்வொரு க்ரோ பேக்ஸில் தனித்தனியாக நம்ம பாட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இது பார்த்தீங்களா, இது எல்லாமே வேறு வேறு கலர்ஸ் தாங்க. இன்னும் இப்போ தான் ஒவ்வொன்றா பூக்க ஆரம்பிக்கிறாங்க. இது பாருங்க, இப்போ தான் ஒவ்வொன்றா பூக்க ஆரம்பிக்கிறாங்க. பூ வர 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 நம்ம தனித்தனியாக நம்ம வைக்க ஆரம்பிச்சிடணும். நம்மளுடைய மார்னிங் க்ளோரி கொஞ்சம் காய ஆரம்பிக்கிறாங்க. இவங்க காயறதுக்குள்ளே நம்ம அடுத்த செடி நம்ம உருவாக்கிடணும். ஏன்னா மார்னிங் க்ளோரியை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் வந்து 2 மாதம் 3 மாதம் அவ்வளோதான். இது எல்லாமே நம்ம சீட் போட்டு வளர்த்துட்டு வர ஒரு சூப்பரான அடினியம் அரேபிக்கம் எல்லாமே தாங்க. இது நோவா டான்சானியா. இவங்க 2 பேரும் நோவா டான்சானியா அழகாக வளர்ந்துட்டு வராங்க. இதை பார்த்தீங்களா, இது ஒரு அரேபிக்கம். அரேபிக்கம் சூப்பராக அழகாக சீட் போட்டு வளர்த்து ஒரு 1.5 இயர்ஸ் இருக்கும். அழகாக ஒரு குட்டியாக ஒரு ப்ளூம் கொடுத்துருக்காங்க பாருங்க. சூப்பரான ப்ளூம் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து நம்ம சீட் போட்டு வளர்க்குற கலெக்ஷன்ஸ் தாங்க ஒவ்வொன்றுமே. பாருங்க டிஃப்ரென்சஸ். இதெல்லாம் ஒரு சூப்பரான collections. Good afternoon Nova and multifly. இதெல்லாமே நம்ம சீட் போட்டு வளர்த்துட்டு வரோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே.
மதியானம் செம்ம வெயிலுங்க. செவ்வந்தி அழகாக ஒரு சூப்பரான செவ்வந்தி கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்களா? ஒரு சூப்பரான செவ்வந்தி கலெக்ஷன்ஸ். அழகாக குட்டி சாமந்தி சூப்பராக பூத்துருக்காங்க பாருங்க. இது நம்ம சீடுக்காக விட்டுருக்கோம். சூப்பராக அழகாக வந்திருக்காங்க பாருங்க. சிண்ட்ரல்லா ஒரு பூ எவ்வளோ அழகு பார்த்தீங்களா? நம்மளுடைய சிண்ட்ரல்லா செவ்வந்தி. அது ஒரு கலர், இது ஒரு கலர், சூப்பரான டபுள் கலர்ஸ். இன்னும் நம்ம ஒரு செடி இன்னும் பூக்காமலே இருக்குது. இது என்ன கலர் நம்மளுக்கு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பார்த்தீங்களா? இது எல்லாமே நம்மளுக்கு ரெயின் லில்லி கலெக்ஷன்ஸ் தாங்க. ஒவ்வொன்றும் super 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 collections. Small peach, sparkling glass எல்லாமே இப்போ மல்டிப்ளிகேஷன் ஆகிற சீசன் இது. சூப்பராக மல்டிப்ளை ஆகிட்டு இருக்கிறாங்க. ஒரு அழகான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. சூப்பராக ஒவ்வொன்றும் பார்த்து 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 நம்ம கலெக்ட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இது எல்லாமே வந்து நம்மளுக்கு மழை சீசனில் ஒரு சூப்பரான ஒரு ப்ளூம் கொடுப்பாங்க. பார்த்தீங்களா? ஃபுல்லாக காட்டு செடிங்க, அவ்வளவும் காட்டு செடி. இது நம்ம அப்பப்போ பிடுங்கலைன்னா உண்மையிலே ரொம்ப கஷ்டம். சின்னதாக இருக்கும்போதே நம்ம பிடுங்கி போட்டுறது நல்லது. செடிக்கு தண்ணி ஊற்றும் போதெல்லாம் ஒவ்வொரு ஒரு செடியாக பிடுங்கி போட்டுருவாங்க. இல்லைன்னா ரொம்ப மொத்தமாக சேர்ந்துருச்சுன்னா நம்மளுக்கு பிடுங்க கஷ்டமாக இருக்கும். அவ்வளோ தொட்டிலே நம்ம ஒவ்வொன்றா பார்த்து பிடுங்கிட்டு இருக்க முடியாது. ஆனால் நம்ம தண்ணி விடும்போது ஓரளவுக்கு ஈஸியாக வந்துடும். பார்த்தீங்களா? அடினியம் சூப்பர்பாக அழகாக வளர்ந்துட்டு வராங்க. Okay friends, bye. Happy gardening.